இன்றைய பாசுரம் வந்து தனுர்மாசம் பத்தொன்பதாம் நாள் பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய். மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். இதற்கு என்னுடைய சிறிய ஆங்கில விளக்கம். With resplendent lights around in a high design board, five levels of beautiful softest bedding mattresses adorned, on the lovely locks of Nappinnai and her lovely breast, you're comfortably sleeping, the one with floral chest. Oh, the kajal-eyed, ever compassionate mother, you always love to be in his presence forever. But can't you ever give us also a chance? With your glance, don't stop him, not your usual benevolence. இந்த பாட்டில் ஆண்டாள் நாச்சியார் வந்து நப்பின்னை பிராட்டியின் தயை என்னும் குணம், மனசுல ஈரம், கருணை, அவருடைய அவளுடைய புருஷகாரம், அந்த குணத்தை சொல்கிறார்கள். அதாவது அவள் படுக்கும் படுக்கை எப்படி இருக்குன்னா, குத்து விளக்கிறிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனம், அவளுடைய ஹிருதயத்தை போன்றவே மெத்து மெத்துன்னு இருக்கிற பஞ்ச சயனத்தின் மேலேறி. எல்லா இடமும் ஜெகஜோதியா லைட் இருக்கான். Because நம் எல்லாருக்கும் தாயாரான நப்பின்னை பிராட்டி இல்லையா, குற்றம் பாராதவள். அவளுடைய ஹிருதயம் போன்றே மெத்து மெத்துன்ற அந்த படுக்கையில கண்ணனோட உறங்கிக் கொண்டிருக்கிறாள். மெத்தென்ற பஞ்சசயனம். கொத்தலர் பூங்குழல் கொங்கை, அதாவது அவளுடைய தலைமுடி எப்படி இருக்கான், கொத்து அலர் பூங்குழல், கொத்து கொத்தா கொத்து கொத்தா ரொம்ப அழகா, ஆஹ் கரு ரொம்ப கருப்பாவும் அழகாவும் வேவி ஹேர் அப்படின்னு சொல்லுவாங்க. கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய். அவள் மேல் தூங்கிக் கொண்டிருக்கும் எம்பெருமானே கண்ணனே எழுந்துக்கோங்க, சீக்கிரம் நீங்க வந்து எங்களுக்கு பறை தரணும், நப்பின்னையோடு சேர்ந்து இறைவனை அனுபவிக்கும் அந்த தருணங்களை தர வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் கேட்கிறார். மைத்துடன் கண்ணினாய் நீ உன் மணாளனை. சரி, நேத்திக்கு என்ன பண்ணாரு பரமன்? நேத்திக்கு வந்து அவ எழுந்து வர ஆல்மோஸ்ட், அப்போ வந்து அவர் தடுத்துட்டார். இன்னைக்கு பாசுரத்துல இறைவன் எழுந்துக்கும் பொழுது பிராட்டி என்ன பண்றாளாம், கண்ணை வந்து ஒரு ஓர பார்வை பார்த்து ம் அப்படின்றாளாம். எதுக்கு நீங்க இப்ப எழுந்துக்கணும், மைத்துடன் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான். அவரே எழுந்து வருதுங்கிறது ரொம்ப ரேரு. அந்த இதை வந்து நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்க. அப்புறம் எத்தனை ஏழும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவம் என்று தகவேலோர் எம்பாவாய். மாத்தி மாத்தி பெருமான பிராட்டி என்ன பண்றாங்கன்னா, ஒரு சின்ன விளையாட்டு தான். தன் குழந்தையின் பாடல், தன் குழந்தையின் பக்தி, அதை இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கணும் அப்படின்ட்டு நேத்து அவ அவ வந்து கதவு திறக்கிறேன்ற டைம்ல என்ன பண்ணாராம் பெருமான், அவளை இன்னும் அணைத்து இரு இரு அப்புறம் போலாம் அப்படின்ட்டாராம். இங்க பாருங்க, அரச மரம், வியாழக்கிழமை என்பதால் அரச மரத்தை பார்ப்பது நம்மளுக்கு விசேஷம். அதுவும் தாயாரை பற்றி சொல்றதுனாலேயே வந்து அந்த அவளுடைய காருண்யம், புருஷகாரம், நம்ம எல்லாம் குழந்தைகள் இல்லையா, அதை அவ வந்து எந்த அளவு ரசிக்கிறான்னு. இன்னைக்கு வந்து எம்பெருமானே ரெடியா இருக்கானா, எழுந்து வரானா. அப்ப வந்து பிராட்டி என்ன பண்றாளாம், தன் கண் ஓர பார்வையால பார்த்து ஜாட காட்டுறாளாம், உம் இப்போ ஒன்னும் எழுந்துக்க வேண்டாம் அப்படின்னு. சரி, எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்க்கான் எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால். நீ மட்டும் என்ன பண்ற, ஒரு க்ஷணம் ஒரு நிமிஷம் கூட நீ அவனை பிரிஞ்சே இருந்ததில்ல. ஆனா இங்க பாருங்க, எல்லாம் எல்லோவா இருக்கு, வியாழன்ன்றதை ஆக்டிவேட் பண்ணோன்னு. நீ வந்து ஒரு க்ஷணம் கூட அவனை பிரிஞ்சதில்ல. ஆனா எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க கூடாதா அம்மா பிராட்டியே, அவனை என்றென்றும் பிரியாதவளே, எங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுமா. இந்த அரச மரம் பாத்தீங்களா, அரச மரத்து இலை, குழந்தைகள். சோ எத்தனை ஏழும் பிரிவாற்றுகில்லாயா தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். நீ வந்து எங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுமா அம்மா, உன்னுடன் சேர்ந்து இறைவனை அனுபவிக்கும் அந்த பரோபகாரத்தை எங்களுக்கு அருள்வாயாக என்று நப்பின்னை பிராட்டியை ஆண்டாள் சேர்த்து எழுப்புகிறார்கள். இந்த பாடல்ல ஒரு விசேஷம் என்னன்னா, அப்படியே ஜெகஜோதியா இருக்கு. ஆஹ் மெத்தென்ற பஞ்சசயனம், அவள் எல்லாவற்றையும் அடக்கியவள், அவள் வந்து மிகப்பெரிய சோல், அவள் ஜெகன்மாதா, ஆஹ் காருண்யத்தை மிகவும் அதிகம் உள்ளவள். சோ அந்த பஞ்சசயனம், ஃபைவ் லெவல்ஸ் ஆஃப் அந்த compassion, kindness, beauty, love. And அவள் வந்து துயில் யாரோட கொள்றாள்? சாதாரணவன் இல்லை, வீரன். அந்த பெட் வந்து அவ்வளோ ஒரு டிசைன்டு பெட்டு, அவ்வளோ ஒரு adorned with precious jewels. And நப்பின்னையை திருமணம் செய்யதான் வந்து இறைவன் ஏழு காளைகளை அடக்கினான். அப்புறம் வந்து மல்லர்களை ஒடுக்கினான். அப்புறம் யானை யானை குவலையாப்பிட யானையை வந்து பிளந்தான். ஸோ அந்த தந்தத்தால அவன் வந்து அந்த பெட்டை செஞ்சிருக்கானாம் இவளுக்காக. She deserve so much அப்படின்னு. ஸோ இங்க பிராட்டியுடைய அன்பு, பிராட்டியோடு சேர்ந்து இறைவனை அனுபவிப்பது, பிராட்டியின் காருண்யம், பிராட்டியின் தயை, பிராட்டியின் புருஷகாரம், அது வந்து நன்றாக சொல்லப்படுகிறது. நன்றி, வணக்கம். வணக்கம். திருப்பாவை இருபதாம் பாசுரம் என்று. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இதற்கு என்னுடைய சிறிய ஆங்கில விளக்கம். Even before so many devatas, you protect the people and creatures. You destroy the fear and tremors of saints, O the courageous. You have all the valor and talent. To the enemies you make them lament. The one with him, O the beauty-laden Nappinnai, with round breasts, lovely hip and red lips, like Sri Devi Mangai, please ask your husband to wake up. Give us mirror and small fan to put up. மிகவும் ஒரு அற்புதமான ஆச்சரியமான பாசுரம். இதுல வந்து முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு முன்னாடி வந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்றவர் யாரு? எம்பெருமான். அதை சொல்கிறார். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். எல்லோருக்கும் நடுக்கத்தை போக்கி நான் இருக்கேன், உங்களை காப்பாத்த நான் இருக்கேன், ரட்சகனா நான் இருக்கேன் என்று சொல்லும் எம்பெருமானே என்று சொல்வது மட்டுமல்ல, செய்து காட்டும் எம்பெருமானே துயிலழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். அவ்வளோ ஒரு சக்தி, அவ்வளோ ஒரு கரேஜ், அவ்வளோ ஒரு காருண்யம். பக்தர்களிடத்தில் காருண்யம், தப்பு செய்பவர்களிடத்தில் கோபம். அதனால் அவர்களுக்கு வெப்பம் கொடுப்பவராம். அப்படியே வேர்த்து விறுவிறுத்து அவரை பார்த்து நடுங்கும் வெப்பத்தை கொடுக்கும் விமலா துயிலழாய்.
செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் தெருவே துயிலெழாய். அவரை பல பொழுது கூப்பிட்டாலும் அவர் இப்போ எழுந்துக்கல. ஏன்னா முன்னாடியே பார்த்தோம்ல, அதாவது தன்னுடைய பக்தர்களுடைய பாடல்களை கேட்கும் விருப்பம் அவருக்கு மிகவும் அதிகமாக இருக்கிறது. செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கல், மிகவும் அழகான முலை, மிகவும் அழகான காருண்யம், அவளுடைய அழகில் மயங்கி எம்பெருமான் இருக்கிறார் என்றென்றும். செவ்வாய் சிறுமருங்கல், அவளுடைய உதடு அழகு, அதை வர்ணிக்கிறார்கள். இதே ஆண்டாள் ஒரு இடத்தில் எம்பெருமானின் உதடழகை வர்ணிப்பார்கள். அது வந்து ஆஹ் கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய் தான் தித்திருக்குமோ மறுப்பசுத்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண் சங்கே. இதே செவ்வாய் சிறுமருங்கல் போல அவனுக்கும் அந்த பிங்கா இருக்கிற லிப்ஸ் இருக்கான். உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை, நீ அவர்கிட்ட சொல்லக்கூடாதா, அவரை எழுப்பு நப்பின்னை பிராட்டியே, எங்களுக்கு இந்த நோன்பு நோற்று எங்களுக்கு வேண்டிய இந்த சிறு விசிறியும் கண்ணாடியும் தேவைப்படுகிறது எங்கள் பூஜைக்கு, அதையும் கொடுத்து எங்களை எங்களோடு சேர்ந்து நீயும் எம்பெருமானை அனுபவி, நான் நாங்கள் எல்லாரும் உங்களை அனுபவிக்கின்றோம் என்று கூறுவது போல அமைந்துள்ளது இப்பாடல். இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் என்பவர்கள் வந்து அஸ்வினி குமாரர்கள் இருவர், பதினோரு ருத்ரர்கள், பன்னெண்டு விதமான, அதாவது முப்பத்து முக்கோடினா அவ்வளோ தேவர்கள் உண்டு என்று அவர்களை தாண்டி முதலில் வந்து நம்மை ரட்சிப்பவன் எம்பெருமான் என்பதையும் சொல்கிறது. கஜேந்திர மோட்சத்தில் ஆதிமூலமே என்று அந்த யானை கத்தும் பொழுதும் எல்லோருக்கும் முன்னாடி வந்து சேர்ந்து அதனை காப்பாற்ற எண்ணினான் எம்பெருமான். அந்த முதலை கிட்டேருந்து மீட்டு காப்பாத்தும் அதையும் வந்து இந்த பாடல்கள் சொல்கிறது. அஷ்ட தேவர் திக்பாலர்கள், அஷ்ட திக்பாலர்கள், ருத்ரர்கள் இவர்கள் எல்லோருக்கும் முன்னாடி வந்து நம்மை ரட்சிப்பவன் எம்பெருமான் என்பதையும் இப்பாடல் சொல்கிறது. எல்லோருக்கும் தனுர் மாசம் இருபதாம் நாள் வாழ்த்துக்கள். நன்றி.
மார்கழி
மாசம் தனுர் மாசம் இருப இருபத்தி ஓராவது நாள் வாழ்த்துக்கள். இன்றைய பாசுரம் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெறும் பசுக்கள். ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிப்பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இதற்கான என்னுடைய சிறிய ஆங்கில poetic version. The vessels of varying sizes kept by both children and old people, all are totally filled by waterfall-like milky heaven. One who has such cows, Nandagopalan, his child, O Krishna, the most stable above all and everything. O ever effulgent Kanna, others who thought against you and fought with you come to refuge. Only in your doorstep, realizing their flaw, to you we seek to sing in this age. Please get up and bless our life, to sing, to adore you without any strife. மிகவும் ஒரு ஆச்சரியமான அற்புதமான இந்த பாசுரம். இந்த மார்கழி மாதத்தின் சாரமும் சொல்லலாம். காலையில எழுந்துக்கிறோம், எம்பெருமானை நினைக்கின்றோம், அவருடைய திருநாமத்தை சொல்கின்றோம். முதலில் மார்கழி மாதத்தின் அந்த நோன்பு நோற்றல், பாவை நோன்பு நோற்று, அதற்கு என்ன பறை என்பது கிடைக்கும் என்று ஆண்டாள் நமக்கு சொல்கிறார்கள். நாராயணனே நமக்கு பறை தரக்கூடியவன். நாராயணனை விட வேற யாராலும் அதனை கொடுக்க முடியாது. அந்த மோட்ச சாம்ராஜ்யத்துக்கு நம்மை அழைத்து செல்ல முடியாது என்பதை சிறிய பாவையாகிய நம் தெய்வமாகிய நாச்சியார் கூறுகிறார்கள். அதுக்கப்புறம் இந்த என்னென்ன கண்டிஷன் என்ன பண்ணுவோம், வையத்து வாழ்வீர்கள் என்னெல்லாம் பண்ணணும், மேக்கப் எல்லாம் நம்ம போட்டுக்காம, இருக்கிற பூவெல்லாம் நம்ம தலையில சூடிக்காம, அதை அப்படியே எம்பெருமானுக்கு சூட்டி அவன் சூடி களைந்ததை உடுத்தி களைந்த பீதக வாடையை என்பார் நம்மாழ்வார். அதுபோல அவன் உடுத்தி களைவது, அவன் சூடி கொள் கொண்டு நமக்கு தருவது, அதுதான் இன்னும் சுகம், இன்னும் இன்னும் சுகந்தம், இன்னும் மணம். அந்த எம்பெருமான் ரங்கனை யோசிப்போம். அவருக்கு இந்த அலங்காரங்கள்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஸ்ரீரங்கத்துல. அதுக்கப்புறம் ஓங்கி உலகளந்த உத்தமன், உலகளந்தானை, அந்த உத்தமனை, அந்த திருவிக்கிரமனை, அந்த வாமனனாய் வந்தவனை, அவனை மூன்று முறை அழைப்பதன் மூலம் இது ஒரு வேள்வி ஆகிறது. வேள்வி வேள்வியில் அழைத்து நமக்கு அத்தனை உண்மையை சொல்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியார். ரொம்ப சிம்பிளிஃபைடா. அதற்கு வந்து இந்த கலியுகம் தான் வந்து நமக்கு வந்து மிகவும் ஒரு அற்புதமான யுகம்னு சொல்லலாம். ஏன்னா தாயார் இந்த யுகத்துல தான் வந்து நமக்கு அத்தனை சாராம்சத்தையும் அத்தனை பெரிய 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 விஷயங்களையும் ஒரு முப்பதா அப்படியே கேப்சியூல் வடிவில் கொடுத்தது இந்த கலியுகத்தில் தான். இந்த கலியுகம் மற்ற யுகங்களை விடவே சிறந்த யுகம் என்று இதனாலேயே கூட சொல்ல முடியும். மற்ற யுகத்துல கிடைக்காத ஒரு விஷயம் வந்து நமக்கு இங்கே கிடைக்கிறது அப்படின்னா இந்த திருப்பாவை. இதுல சொல்லக்கூடிய ஒரு ஒரு வாக்கியமும் ஒரு ஒன்னும் திருமந்திரம், ஒன்னு ஒன்னும் ஒன்னு ஒன்னும் அப்படியே எம்பெருமானை எம்பெருமானை நமக்கு அருகில் கொண்டு நிறுத்துவது. இவ்வளோ பெரிய ட்ரூத் சொல்லும் பொழுது நமக்கு அந்த இடர் வரலன்னா எப்படி? அது சொல்லணும், சொல்லிதான் ஆகணும், சொல்றோம். அதுக்கப்புறம் வந்து ஆழிமழை கண்ணா, அவனுடைய இன்னொரு பெயர், ஆஹ் மாதம் மும்மாரி மழை பெய்யும் பெய்யும் நம்ம இந்த பாவை நோன்பை அனுஷ்டித்தால் என்பதையும் சொல்கிறார்கள். மாயனை மன்னு, அது வந்து சாராம்சம். வராக அவதாரத்தில் பிராட்டி சொல்ல நினைத்ததை பிராட்டியை வந்து நீ கலியுகத்தில் இது போய் சொல்லு என்று வராக அவதாரம் பொழுது எம்பெருமான் சொன்னதை வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து தூயோமாய் வந்தனாம் தூமலர் தூவி, இது அத்தனையும் நீ செய்வதன் மூலம் செய்த பாவம், செய்கின்ற பாவம், செய்ய போகும் பாவம் அனைத்தையும் நீ ஒழித்தாய், ஒழித்து ஒழித்து நன்றாக வாழ்வாய் என்றதை சொல்லி ஆறு முதல் பதினைந்தாம் பாசுரம் முதல் விதவிதமான தோழி பெண்களை அழைக்கின்றார்கள் நம் நாச்சிமார், நம் ஆண்டாள். ஸோ ஒருத்தி நல்லா பேசுவோம், ஒருத்தி தூங்கிட்டு இருப்போம், ஒருத்தி வந்து நல்ல செழிப்பான அண்ணனை கூடியவள், இன்னொன்று செழிப்பான தந்தையை கூடியவள், இன்னொருத்தி வந்து என்ன சொல்றது வார்த்தை ஜாலம் பேசுபவள். இந்த மாதிரி ஒரு ஒரு அழகான பாகவத உத்தம பெண்கள். அவர்களுக்கு வந்து ஆல்ரெடி ரியலைஸ்டு சோல்ஸ், ஒரு ஒருத்தரும் அடையக்கூடியது என்று ஒன்றும் கிடையாது. அடுத்தது விசேஷம் என்னன்னா, மெட்ராஸ்ல இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு ஒரு சவுண்டு வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா பெரிய நகரம் இல்லையா. சரி, ஆறுலேருந்து பதினஞ்சு வந்து அவ்வாறு விதவிதமான பாகவத உத்தம பெண்கள், ஆயர்பாடியின் பெண்கள், அவர்களை கூப்பிடுகிறார் நம் நாச்சியார். அப்படி ஒரு ஒருத்தரையா கூப்பிட்டு அசம்பிள் பண்ணிட்டு அப்புறம் வந்து நமக்கு அந்த வாயில் காப்போன் இருக்கான் இல்லையா, நாய், அதனால தான் காப்போன் அப்படின்னாலே நமக்கு பாருங்க டக்குன்னு அந்த நாய் அந்த அதை செய்யற வேலையும் அதானே.
திருடன் போன்ற பலவர் வராம இருக்க காப்பாத்தும் நாய். அண்ட் வாயில் காப்போன் வந்து செய்யும் தொழில், அவர்கள் நம்மளை காப்பது, இன்னும் எல்லாவற்றையும். அதுவும் இப்படிப்பட்ட கண்ணனுடைய வீட்டு வாயில் காப்போன் அப்படின்னா அவனுக்கு இன்னும் எவ்வளோ பெரிய ஒரு உசத்தியான ஒரு இது. நாயக்கு நாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே. அந்த பாசுரம் மூலமும் அவர்களையும் அழைத்து இப்படி எல்லாரையும் அடுத்தது வந்து ஆம், நந்தகோபனை கூப்பிடுகிறார்கள், யசோதையை கூப்பிடுகிறார்கள், பலராமன் போன்றோரை கூப்பிடுகிறார்கள். ஃபைனலா வந்து நப்பின்னை பிராட்டி, கண்ணன் ஹிருதயத்துக்கு மிகவும் நெருங்கியவளான நப்பின்னை பிராட்டியை கூப்பிடும் அந்த மூணு பாசுரம் வரை இருபது வரை தாண்டி இப்பொழுது இப்பொழுது எம்பெருமானையே டைரக்டா கூப்பிடுறது. ஸோ இதுலேருந்து அஞ்சு பாசுரங்கள் எம்பெருமானே டைரக்டா நீங்க நீ யாரு அப்படிங்கறத வந்து சொல்றதுங்கிறதுனால இவ்வளவும் சொல்லி முடிச்சேன். ஏற்றக்கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, வெவ்வேறு விதமான பாத்திரங்கள், வெவ்வேறு விதமான ஆ, நம்ம யாரு, நம்ம வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு டேலண்ட் இருக்கும், ஒரு ஒரு குணானுபாவம் இருக்கும், ஒரு ஒரு விசேஷம் இருக்கும். ஒன்னொன்னு இருக்காது நமக்கு. ஒருத்தர்கிட்ட கோபம் இருக்கும், ஒருத்தங்க கிட்ட ஆசை இருக்கும், ஒருத்தங்க கிட்ட வெறுப்பு இருக்கும். இன்னும் அதே மனுஷங்க கிட்ட ஒருத்தங்களுக்கு வரைவாங்க, ஒருத்தங்க எழுதுவாங்க, ஒருத்தங்க பேசுவாங்க, ஒருத்தங்க நாட்டியம் ஆடுவாங்க. ஆஹ் ஏதோ ஒண்ணுனால ஒருத்தங்களை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது இல்லையா? ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. நம்ம ஒரு ஒருத்தரும் எப்படி நம்ம எப்படிப்பட்ட பாத்திரம்ன்றது வந்து இறைவனுக்கும் ஆச்சாரியனுக்கும் மட்டுமே தெரியும். நமக்கு என்ன தேவைப்படும் அப்படிங்கிறது வந்து நமக்கு கொடுக்கப்படும். நீங்க ஆல்ரெடி பெரிய ஒரு உத்தமமான பாத்திரமா இருந்தால், நீங்கள் வந்து பல விஷயத்தை மிகவும் நன்கு அனுபவித்தவர்களாக இருந்தால் அதிகமான பால் உங்களுக்கு கொடுக்கப்படும், அதிகமான ஞானம் உங்களுக்கு கொடுக்கப்படும். யாரால்? ஆச்சாரியனால், இறைவனால். ஏற்ற கலங்கள், அது எப்படிப்பட்ட பாத்திரமா நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து அவன் கிட்டேருந்தும் சரி ஆச்சாரியன் கிட்டேருந்தும் சரி நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஞானம். எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெறும் பசுக்கள். யார் எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் அந்த வித்தியாசம் பார்க்காம அந்த செல்ஃப் சாக்ரிஃபைஸ் சாரமா இருக்கக்கூடிய அந்த பசுக்கள், அந்த பசுக்களாகிய ஆச்சாரியர்கள், அந்த பசுக்களாகிய எம்பெருமான், அந்த பசுவாங்க. ஸோ அப்படியே வந்து எம்பெருமான் கைப்பட்டு, அந்த ஆச்சாரியர்களுக்கு எம்பெருமான் கைப்பட்டு நமக்கு அந்த அந்த ஞானம், அந்த பக்தி, அந்த யோகம், அந்த பெரிய பெரிய உண்மைகளை மாற்றாது பால் சொரியும் வள்ளல் பெறும் பசுக்கள். இதை கொண்ட நந்தகோபனே, நந்தகோபன் திருமாளிகை எப்படி இருக்கு? ஆச்சாரியர்களால் நிறைந்தது, கோபியர்களால் நிறைந்தது, ஆயர்பாடி மக்களால் நிறைந்தது, சான்றோர்களால் நிறை நிறைந்தது, உத்தமர்களால் நிறைந்தது. அப்படிப்பட்ட மாளிகை திருமாளிகையுடைய நந்தகோபனே, அவனுடைய செல்வ மகனாகிய கண்ணன் எம்பெருமானே.
ஆற்று படைத்தான் மகனே அறிவுராய், ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில். நீ யாரு? எல்லா நாலேஜோட ஹையஸ்ட் நீ தான், எல்லாத்தையும் தெரிந்தவன் நீ தான், மோஸ்ட் ஸ்டேபிள் நீ தான், பெரியாய் நீ, உன்னை விட பெரியவன் என்று ஒருவர் ஒருவன் கிடையாது. நீ படைக்கும் பிரமன், பிரமன் படைக்கும் முதல் குழந்தையாகிய சிவன் ருத்ரன். சோ ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். தோற்றமாய் நின்ற சுடர் நீதான். உன்னை விட பெரியவன் யாரெல்லாம் சேலஞ்ச் எப்படி எப்படி பண்ணாலும் பாணாசுரன் ஆஹ் அழிந்தான், இவன் அழிந்தான், அவன் அழிந்தான் என்று நம்மாழ்வார் பாடும் அந்த பாசுரங்கள். ஆழி எழ சங்கம் மெல்லுமெழ முழை தாழி எழ அப்பன் ஊழி எழ நேர் சரிந்தான் கோவில் கடையான் நேர் சரிந்தான் முக்கன் மூர்த்தி கண்டீர் என்று அவர் சொல்லும். இறைவனை சேலஞ்ச் பண்ற எல்லோரும் வந்து அவரை அவர் அவருடன் போரிட்டு ஒரு ஒருத்தர் தலை தான் உருளுது, இல்லைன்னு ஒரு ஒருத்தர் வந்து வெட்கி தலை குனிகிறார்கள். உலகமாய் உலகின் தோற்றமாய் நின்ற சுடர் என்பது கண்ணன் மட்டுமே. கண்ணனாக இங்கு அவதாரம் புரிந்த நாராயணன் மட்டுமே. தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய், எழுந்துக்கோ எம்பெருமானே. மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண். அவர்கள் உன்னிடம் போர் புரியும் பொழுது வெட்கி தவித்து உன் வாசார்கண் உன்கிட்டயே வந்து சரணம், நான் தப்பு பண்ணிட்டேன் சரணம், அகந்தையால நான் வந்து உன்கிட்ட போரிட்டுட்டேன் சரணம், நீ யாருன்னு இப்ப புரிஞ்சுட்டே சரணம். மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிப்பணியுமா போலே. நாராயணனோட மிக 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 முக்கியமான பக்தி அனுபவம் என்னன்னா அவன் அவன் அடி அவன் அடி பணிந்தால் மட்டுமே, த ஃபீட். எம்பெருமான் கோவிந்தன் திருப்பதி எம்பெருமான் நமக்கு டைரக்டா காட்டுறது அவரோட ஃபீட்டை தான். அதை சரணம் புகு, உனக்கு வந்து நான் இருக்கேன், நான் எல்லாத்துலேருந்து உன்னை காப்பாத்துறேன் என்று சொல்வது. ஆற்றாது வந்து உன் அடிப்பணியுமால் போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். உன்னை பாட உன்னை பாடி பறை பறை என்னும் மோட்ச சாம்ராஜ்யம் பரலோகத்திலும் இக சுகமான சின்ன சின்ன நேத்திக்கு பார்த்தோம் இல்லையா, விசிறி மற்றும் சிறு அந்த ஃபேனு, அந்த குட்டி குட்டி பாத்திரங்கள், பூஜா வஸ்துக்கள், இதெல்லாம் பெற நாம் வந்தோம். யமுனை நதிக்கரையில நாங்கள் பூஜை செய்யவும் வந்தோம். இது போன்ற ஒரு உயர்ந்த உயர்ந்த கொள்கையுடன் பல்லாயிரக்கணக்கான கோபியர்களையும் கூட்டி எல்லாரையும் ஒன்று கூடி நிற்க சொல்லிட்டு உனக்கு பூஜை பண்ண இந்த பறை பெற நான் நாங்கள் இங்கு வந்தோம் என்று நாச்சியார் கூறுகிறார்கள். ஆக இதிலிருந்து அஞ்சு பாசுரங்கள் டைரக்டா டைரக்டா கண்ணன் எம்பெருமானை வந்து அவர் அவருடைய புகழ், அவர் யார், அவர் அவர் பிரிமார்டியல் லார்ட், அவரே மோட்ச சாம்ராஜ்யம் அருள்பவர், அவரை யாரும் வெல்ல முடியாது, அவர் அவரை விட பெரியவன் கிடையாது.
என்று உணர்த்தும் மிக உபனிஷது, வேதங்கள், கீதை எல்லாத்தோட சாரமுமா இன்னும் பாசுரங்கள் இருந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம்.